Taste Daily. Taste the Daily.
Karur மாவட்டம் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் பொற்கால ஆட்சி வழங்கிய புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேபோல் பெரம்பலூரின் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பைரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்புச் செயலாளருமான வரகுரு அருணாச்சலம் முன்னிலையில் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அருகேயுள்ள திருக்காட்டுப்பள்ளி மற்றும் கல்லணையில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் எம். ரத்தினசாமி தலைமையில் மாலை அணிவித்து பூக்களை தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் கழக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருத்தணி கோ அரி கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து இந்திரா நகருக்குட்பட்ட 21 வார்டுகளிலும் எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளியவருக்கு அன்னதானம் வழங்கினார்.